ஒரு குட்டி நாலாயிரம் ரூபாய், ரெண்டு குட்டி எட்டாயிரம் ரூபான்றாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா.
நாலு ரூபா வந்தா விட்டுறலாம்ல. நான் எப்படி வச்சுக்கிறேன்? இந்தா பிடிச்சிக்க, இந்தா. ஓ அண்ணா போட்டு ஒண்ணா. யாரு காட்டியா? எந்த காட்டி தெரியலையா? யார் சொல்றது? ஆ வருவார் எங்கன்னா இரு பார்க்கலாம்.
ஒரு குட்டி மூணாயிரம் ரூபாய், மூணு குட்டி ஒன்பதாயிரம் ரூபாய்.
யோ நம்ம குட்டி கூட முடிங்க. முடிச்சான் ஏடிஎம் போயிடறான் பணத்தை.
ஏழாயிரத்தி ஐநூறுரூபா அது.
முடிக்கெல்லாம் வேற ஆளுக்கு வாங்கிக்கலாம்.
கூண்டில் இருக்கிற குட்டிலாம் ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு குட்டி.
யாரோ ஒருத்தர் புடிச்சுன்னு போங்க. குட்டி வச்சு ஆடு வைக்கலாம், தப்பு இல்லை. கரம்லே கட்டி விடு, அது பாடு. ஆனா கை மாத்திரம் அவங்க இல்ல இல்ல சொல்லி கொடு, யாருக்கு யார் கொடுத்தாலும் கை மாத்திரம் ஆளுங்க தெரியும்.
ரெண்டு குட்டி ஆடு பன்னெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. பத்தாயிரம் ரூபாய்னா முடிஞ்சிடும்.
मामा मामा दीन तार का मैं बात है मामा मैं भी जाकर
ஒன்று பிடிச்சிக்கணும் இல்லை விட்டுணும், சும்மா நூறு ரூபாய் கம்மி கொடுப்போம்.
ஃபைனலாக பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தருவாங்களா அந்த ஆடு?
போ போ, ஏதாவது ஒன்று கை
தல எப்பறம் கேட் எப்பறல
ये पूरा राजस्थान का ये तला वहाँ एक लंबा बकरा दो बच्चे उसका पंद्रह हजार बोलता, कम कर रहा तो कर दूंगा था बात कर।
ராஜஸ்தான். ம் ஆ என்ன குணா ராஜஸ்தான் ஆடு அப்படியே போய் வாங்கி பண்ண வைக்கலாம். நீ அழகா கிராஸில் விட்டா போதும். என்ன குணா சனையாக இருக்குதாம்மா இது?
ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. நல்லா ஒர்த்து. மூணு மாதம் சென ஆடு, ரெண்டு குட்டிங்க இருக்குது கூடவே.
उन्नीस हजार बोले
பத்தொம்போதாயிரம். கெத்தா கத்தா வாங்க.
दो पूछो सत्रह हजार।
பதினேழாயிரம். பதினேழாயிரம்னா முடிஞ்சிடும். ஒரு குட்டி ஆடு பத்தாயிரத்தி ஐநூறுரூபா. சரியான ஒரு வாங்கினவனுக்கு லக்கு.
என்ன வேணாம் விடு. பாய் என்ன பாய் கேட்டது இல்லையா? யாருக்கு பாய் குட்டி?
ஒன்று மூணாயிரத்தி ஐநூறுரூபா. ஏழாயிரரூபான்றாங்க. முடிச்சிடலாம். அஞ்சாயிரரூபானா முடிச்சிடலாம். வியாபாரம் நிலமெல்லாம் வேறு லெவலாக இருக்குது இன்றைக்கி. பா எவ்வளோப்பா கெடா சொல்கிறாங்க? இருபத்தி மூணாயிரம். எவ்வளோண்ணா முடியுமா? இரநூறுபாவா? இரநூறுபா கம்மி பண்ணுவாங்களாமா? கருப்பாடு.
ஆயிரத்தி ஐநூறா குட்டி? ஆ மான் குட்டி மாதிரி இருக்குதா?
மான்கு அருமையாக இருக்கும்.
ஆ
தீனிலாம் சாப்பிடுது.
ஆயிரத்தி ஐநூறாண்ணே?
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
தீனிலாம் சாப்பிடுது. எடு பாரு, கீழே விட்டா ஓடும்.
மூணு மாதம் சன ஆடு எட்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க.
ஐநூறுரூவா சொன்னா
ஐநூறுரூவா சொன்னா எனக்கு ரெண்டாயிரம்
தப்புலாம் சொல்லலாம். இந்த வானான்னு விட்டு போயிட்டே அது
எவ்வளோ ஆட்டோ கொடுத்துட்றேன். இரநூறுவால தான் உனக்கு இதாகுதா மாமா?
பணம் தொட்டா தஸ் கிலோ வருமா?
அவ்வளோ இருக்கு. உடம்பு தான், உடம்பு இல்லை, உடம்பு
சென ஆடுப்பா. அதிகபட்சம் ஒரு மாதம்னு சொல்கிறாங்க. பதினஞ்சு நாள் குட்டி போட்டுருன்றாங்க. ரெண்டு ஆடு குட்டின்றாங்க. லக்கு தான் நம்மளுக்கு. வயிறு பார்த்தாலும் பெருசாக தான் தெரியுது. மடி எல்லாமே கீழே இறங்கிடுச்சு. ரேட் பதினாலாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. உடச்சிங்கன்னா பன்னெண்டு உடைக்கலாம். கொடியாடுலேயே கிராஸு செனையாக இருக்குதாம்மா. ஒன்று ஒன்று இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க.
பாய் உங்களுதான்
ஓ
பூரா கடை குட்டியா?
பூரா கடை குட்டி தான்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நான் ஐயாயிரம் சொல்லி நாலாயிரத்தி எழுநூறு ரூபா சொல்கிறோம்.
தலா நாலாயிரத்தி
எழுநூற்றம்பது. போது போகிறேன் போது போகிறேன்.
மொத்தமாகவேவா இல்லை ஒரு குட்டியா?
இல்லை இல்லை, ஒரு குட்டி மொத்தமாக சொல்லுவாங்களா?
ஏய் அவன் குட்டிங்க எல்லாம் ஓடுதுங்கடா, பிடிக்கிறா போடுறான். அதெல்லாம் பிடிச்சிட்டானுங்க. இன்னைக்கு என்னன்னு தெரில, சந்தையில் எல்லா இடத்துலையும் விலை அதிகமாக இருக்குது. கொடியாடு கிடைக்கல. எங்கள் சகோதரர் ஒருத்தர் கொடியாடு வாங்கலாம்னு சொல்லி வந்தார். அவருக்கு எதுவும் இது வரைக்கும் மாட்டல.
மூணு இல்லை, ரெண்டு தானே பிடிச்சாங்க. ரெண்டு தான் பிடிச்சாங்க.
ரெண்டு ஆடு குட்டி பன்னெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ரெண்டு மாதம் சனையாக இருக்கான். பத்தாயிரம் ரூபானா முடிஞ்சிடும். வாங்குறவங்களுக்கு ஒருத்து. வியாபாரி கை மாறிச்சுன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் மாறிடும். முன்னாடியே முடிச்சிடணும்.